என்னை காத்திடுவாய் அம்மா. நின்றும் இருந்துமே உன் நாமம் ஏற்றிடுவேன், நடந்தும் கிடந்துமே நான் உன்னை போற்றிடுவேன். இமைப்பொழுதும் உன் நாமம் மறந்திட மாட்டேன் நான். என் நினைவெல்லாம் நீயாக நின்றிடுவாய் புவனேஸ்வரி. என் உணவெல்லாம் உனக்கேற்ற நைவேத்தியமாகும் அம்மா. நான் நடப்பதை பிரதட்சிணமாய் நம்பிவிட்டேன் தாயே. என் உடல் ஆட்டம் எல்லாம் உனக்கருளும் முத்திரையா. என் உயிருக்கு உணர்ந்திடடா. தெய்வங்களுக்குள்ளே தேவி இருப்பதாலே சக்தியுள்ள தெய்வம் என்று சடுதியில் சொல்லுகிறார். ஹரிகர பிரம்மாவும் அன்புள்ள தேவர்களும் ரிஷிகளும் ஞானிகளும் சிக்கு மனத்தோடு நீயும் அகத்துள் துதிக்கேற்றி அன்புடன் சரணடைந்து இடைவிடாது உனதகத்துள் இக்கணமே நிறுத்தி ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் என்று உறுதியாக ஏற்றி எண்ணி மலை போல் இருந்திட்டால் மகத்துவம் புலப்பட்டு தன்னில் புவன சக்தி தரிசனம் காணலாமே. உன்னில் புவன சக்தி ஒன்றையே கண்டிடலாம்.
வணக்கம் ராவலே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நயினாதீவு நாகபூசணி அம்மன் கோயில் இன்றைக்கு தேர் திருவிழா. கோயிலுக்கு முன்னுக்கே தான் நிற்கிறோம் கோயிலுக்கு முன்னுக்கே தான் நிற்கிறோம். இன்றைக்கு வந்து சரியாக ஒன்பது மணிக்கு வந்து தேர் திருவிழா ஆரம்பமாகி அது விமர்சையாக நடைபெற இருக்குது. இந்த காணொலி தான் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். முழுமையாக அந்த காணொலியை பார்த்து லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க காணொலியில் போகலாம். இருக்கலன்னு சொல்லக்கூடாது.
எல்லாம் பொம்பளை பிள்ளையா கிடக்கு.
द्रौपदानुग्रह कारणस्य भगवत्याः श्रीमहानागराजेश्वर्यम्बिकादेव्यै नमः। यथामनुरागेण वसन्तमण्डल।
நெருங்கி நின்று இந்த நேரத்திலே திருடர்கள் உங்களுடைய நகைகளை பறிப்பதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தருகின்றீர்கள். ஆண்களும் பெண்களும் தயவு செய்து உங்களுடைய நகைகளிலே கவனமாக இருங்கள். இந்த வேளைத்தான் திருடர்கள் உங்களுக்கு பின்னால் நின்று உங்கள் நகைகளை அறுப்பதற்கு பலனும் பார்த்து நிற்கின்றார்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள்.
அறங்காவலர் சரவணபவானந்தன் அவர்கள் குறிப்பிட்டது போல, அன்பர்களே, பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் தேவாதி தேவர் பூவாரி செய்ய
காலத்திலே ஆயிரம் ஆயிரம் அடியவர்கள் அங்கே தயாராகி இருக்கிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் வழிபட வேண்டும். நாகபூஷணி அம்பாளுடைய ஆலயம் ஒரு அழகான திருக்கோயில். ஈழத்திலே ஐம்பத்தி ஒன்பது அந்த சக்தி மூலமாக இருப்பது அன்னையினுடைய ஆலயம். ஆனால் ஆலயத்தினுடைய கண்டாமணி ஓ என்று அங்கே ஓங்குகிறப்ப அங்கே ஆலயத்தை
அவர்களுக்கு வழிபட வேண்டும். இது வேந்தர்கள் சங்கவீதி விளங்குக உலகமெல்லாம் அல்லவா அம்பிகை சரண் புகுந்து தங்களது புனித திருமேனிகளை இந்த வீதியிலே, இந்த புனித வீதியிலே உருட்டி வருகிறார்கள் அல்லவா. அன்பர்களே, அவர்களுக்கு நீங்கள் வழிபட வேண்டும். அவர்கள் செய்ய வேண்டும். அவர்கள் நேர்த்திக்கடனை நிறைவேற்றுவதற்கு ஒத்துழைப்பை வழங்குமாறு இவர்கள் நாகபூசணி அம்பாளுடைய அறங்காவலர் சபையினர் அன்போடு கேட்டுக் கொள்ளுகிறார்கள். ஆகவே அன்பர்களே, அழகாக அற்புதமாக நைனையுறை நாகம்மாள் தேரேற வருகிறாள். ஐந்து நிலை நாகங்கள் உனைச்சூழ அம்மா, ஐந்து நிலை நாகங்கள் உனைச்சூழ அவள் நெஞ்சை அகத்திலே நிழலாய் ஆக்கி இன்று வரை சதமுடியால் இருந்து கையை இதற்காக தான் தந்து காட்சி தந்த அந்தமில்லா பசிப்பிணியை தீர்க்க செய்யும் அற்புதத்தை நேர்ந்தடியார் வாழ்த்தில் ஏற்ற சந்தனமும் நைனையுறை நாகம்மாளே, சந்தனமும் நைனையுறை நாகம்மாளே, திருத்தேரில் அரோகிக்க, திருத்தேரில் ஆரோகணிக்க வாதாவே. எங்கள் தலைவி வருகிறார். ஆயிரம் ஆயிரம் அடியவர்கள் தங்களுடைய நேர்த்திகளை நிறைவேற்றுகிறார்கள். இதுதான் நயினாதீவு, இதுதான் பதிவல்லவா, இதுதான் புவனேஸ்வரி பீடம் அல்லவா? ஆகவே அழகாக தம்பிரானும் அடிதழுவி நகரம் பூவை கைதாவில் எடுத்து அலைகள் தாண்டி உங்கள் செல்வாரம் சூடவர பவுடனோடு சினமுற்ற செல்வியது தம்பி வைரம் நம்பகமாய் சமுதாயத்தை நாட்டி இருக்கும் நடுக்கடலில் நிழலின்றி நாகம் போனால் அம்பிகையை அச்சிக்க வைத்தாது உன்னை காப்பாற்றும் தேரேற வருகிறதம்மா. தேரேறி பணி செய்து வருகின்ற நாகபூஷணியை பெறுவதற்காக ஆயிரம் ஆயிரம் அடியவர்கள் புவனேஸ்வரி பீடத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அற்புதங்கள் அசைந்து பாட நடுநிலமாய் அமைந்த இந்த நயினாதீவில் புவனேஸ்வரி பீடத்தில் இருந்து உலக மாதாவாகிய அன்னை ஸ்ரீ நாகபூஷணி அருளாட்சி புரிகிறார். அவர் பதினாறு உற்சவங்களை கண்டு கழிக்கிறார் அல்லவா? எத்தனையோ நாடுகளில் இருந்து, எத்தனையோ ஊர்களிலே இருந்து ஆயிரம் ஆயிரம் பக்தர்கள் புவனேஸ்வரி பீடத்துக்கு வந்திருக்கிறார்கள். மணிமண்டபத்தில் உள்ள புவனேஸ்வரி பீடமானது இந்திரனால் அமைக்கப்பட்ட சிறப்புக்குரியது. இந்த பீடத்தில் அமைந்து ஆதியும் அந்தமுமில்லா இறைவி ஆகிய நாகபூஷணி ஆயிரத்தி ஐநூற்றி அஞ்சாம் ஆண்டில் இலங்கையில் காலடி வைத்தவர் தமது கத்தோலிக்க மதத்தை பரப்பும் பொருட்டு இங்கிருந்து பல இந்து ஆலயங்களை அமைத்தார்கள். மலை போல குவிக்கப்பட்டிருக்கிறது. அன்பர்களே, இந்த வர்ணனைகளுக்கு இடையிலே உலகம் முழுவதும் தொலைக்காட்சிகளிலே இந்த நேரடி ஒளிபரப்பு நடைபெறுகிறது.
தேரை வட்டமிடுகிற காட்சியை நாங்கள் பார்க்கிறோம். இதுதான் கருட பூஜை பதினொன்றாவது திருவிழாவிலே.
ஆனந்த நாயகி நாயகியார் நாக நாக ராஜ ராஜேஸ்வரியாக விளங்குகிற மணிவர்ண வந்து பீதாம்பர நாயகியார் ஆரோகணிக்கிற அற்புதமான காட்சி. அடியார்களே, ஒரு காலத்திலே கல்லோடு மலர் வடக்குவதற்காக போர்த்துகீசர் இலங்கையிலே வந்து
வந்திடம்மா, சந்திடம்மா, சர்வாபரண பூஜையை சர்வேசி வந்திடம்மா, சிவாயன பெயர் கொண்ட சிந்தாமணி வந்திடம்மா, மங்களத்தை செஞ்சிடம்மா, மாதா புவனேஸ்வரியே, பிரம்ம விஷ்ணு ருத்ரன் ஈசானன் நான் சதாசிவன் ஜோதியானவளே, நகமுக வனவாசியே, காமகோடி வரமருள்வாய், சாஸ்திரம் கணபதி கடுக்கும் தமிழ் நன்மணியங்களை பொருந்தி கண்டோட்டம் அடைந்திடுவாய், நகசேர்வழியாக நாரணனை தொழுகின்றோய், ஹரிஹர பிரம்மாக்கள் அனந்தமாய் தொழுதேத்தும், தேவர்களும் முக்தர்களும் தினமும் தொழுதேத்தும், சித்தர்களும் முக்தர்களும் பிரம்மெல்லாம் தொழுதேத்தும், புவனேஸ்வரி தாயே போதுமம்மா அருளியதிலே மாதா புவனேஸ்வரியே, பிறக்கும் பயன் தந்த புவனேஸ்வரி தாயே, பத்தினே திருவடி பத்தெடுப்பாய் புவனேசி, புவனேசி உன்னாமம் புதியது திருநாமம் தாயே புவனேசி, மூலமந்திராம்பிகையே முக்தியும் தந்திடம்மா, பக்தனுக்கு வசமாக வாழ்வதற்கு தந்திடம்மா, வைத்திருக்கும் பரதெய்வம் வருவாய், நிர்மலா நித்யா நிலா வருவாய், தாயே மோகத்தை போக்கடிப்பாய், தாயே பாவத்தை போக்கிடுவாய், கோபத்தை போக்கடித்து குரோத சமனித்தாயே, லோகத்தனமொழி லோகநாதே, சந்தேகம் அகற்றி சந்தேகத்தை போக்கிடம்மா, பாவநாசினி சக்தியே அற்புதமாய் நான் வாழ அடியனை கருள்வதுடன் அம்மையே ஆன்மா அதுவே நானும் அதுவே மனிஷ்டையுடன் ஸ்ரத்தா பக்தியுடாய் மனமே ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம். பூலோகம் ஓய்வு பெற புவனேஸ்வரி கவச நீவாய். புவனேஸ்வரி தாயே புவனமெல்லாம் ஓய்வு பெற புண்ணியத்தால் உன்னாமம் போற்றுகிறேன் கேட்டிடம்மா. என் ஹிருதயத்துள்ளிருந்து என் அறிவாகியே நீ சீர்மிக்க மாதாவே சீக்கிரமே வந்திடம்மா. பாக்கியம் பல வேண்டி பகர்கின்றேன் கவசத்தை பாலாம்பிகை தாயே பரிவுடனே. சாகாவரம் பெற்று சர்வசக்தி என புகழும் லலிதாம்பிகை தாயே சடுதி வந்திடம்மா. மார்க்கண்டமா முனிவர் மகான் துர்வாசரிசி அகஸ்தியரிசி போன்றோர் அன்னை உன்னை வழிபட்டு எங்கும் இருந்து கொண்டு இவ்வுலகில் கருளுவதை என்னவென்று நான் உரைப்பேன். என் தாயே உன் மகிமை வந்தித்தேன் உன்னடியை பாதம் நகம் விரலை பார்வையாலே காத்திடம்மா. முழங்கால் இரண்டையுமே மலைமகளை காத்திடம்மா. தொடைகள் இரண்டையுமே துர்க்கையை காத்திடம்மா. பின்புறத்தை நாரசிங்கி திரளாது காத்திடம்மா. வயிற்றை பைரவியே வருக வந்து காத்திடம்மா. மார்மா என் ஹிருதயத்தில் புவனேசி நீ இருந்திடச் கழுத்தை மாகேந்திரியும் முகத்தை காத்தாயனியும் தலையை தாத்தாயனியும் தலைக்குள் சிவசக்தி தாயும் கண்காது வாய் மூக்கை காமாட்சியும் காத்திடம்மா. பற்கள் அனைத்தையுமே பத்மாட்சி வடிவான துக்க ஹந்திரி நமஸ்காரம். மாத்ரு வடிவான மாதேவி நமஸ்காரம். மயக்கம் அகற்றிடுவாய் மாகேசி நமஸ்காரம். தேவியே புவனேசி தினமுன்னை நமஸ்கரிப்பே. தீராத வியாதிகளை தீர்த்தி நீ ரட்சிப்பாய். அகந்தையை ஒழிவ துர்க்கையாய் வந்திடம்மா. துர்காம்பிகை மமதையில் மயங்காமல் மாதங்கி காத்திடுவாய். அனைத்தையும் கொடுக்கும் அன்னபூர்ணேஸ்வரியே குறையற்ற கல்வியை கொடுத்திடுவாய். கலைவாணி மகிஷாசுரனையும் உள்ள தும்ரனையும் மண்டனையும் முண்டனையும் ரத்த பீஜாசுரனையும் அகம்பாவ அசுரர்களை அழித்தவம்மே ஸ்கந்தமாதா சாமுண்டீஸ்வரியே சந்தோஷம் எனக்கருள சக்தியாய் வந்திடம்மா புவனாம்பிகை தாயே. சத்து சித்தின் வடிவான சித்தேஸ்வரி தாயே. ஜெயந்தி மங்களா காளி ஜெய ஜெய போற்றி போற்றி. பத்ரகாளி கபாலினியே பராபரே போற்றி போற்றி. பூரண புராதனியே புவனேசி போற்றி போதா நன்னால்வருடன் சதா சிவனையும் பீடமாக்கிக் கொண்ட திரியே ஐவரான மஞ்சத்தில் அமர்ந்து ஜோதியானவளே கதம்ப வனவாசினியே காம கோட்டி வரமருள்வாய். காத்த பிரணவத்தை தழுவியில் தந்த பாதகநாசினியே. மண்டல மத்தியஸ்தே பைரவி பகவாட்சியெல்லாம் காந்திமதினே என்றும் ஓசை ஒளியெல்லாம் உமாதேவிதான் என்றும் என்னை காத்திடுவாய் அம்மையே புவனேஸ்வரி. மீண்டும் இரண்டுமே உன் நாமம் ஏற்றிடுவேன். நடந்தும் கிடந்துமே நான் உன்னை போற்றிடுவேன். இமைப்பொழுதும் உன் நாமம் மறந்திட மாட்டேன் நான். என் நினைவெல்லாம் நீயாக நின்றிடுவாய் புவனேஸ்வரி. என் உணவெல்லாம் உனக்கேற்ற நைவேத்தியமாகும் அம்மா. நான் நடப்பதை பிரதட்சிணமாய் நம்பிவிட்டேன் தாயே. என் உடலாட்டம் எல்லாம் உனக்கருளும் முத்திரையா. என் உயிருக்கு உயிரான ஆத்மசக்தி நீ என்றோ தெய்வம் சமம் என்று உணர்ந்திடடா. தெய்வங்களுக்குள்ளே தேவி இருப்பதாலே சக்தியுள்ள தெய்வம் என்று கடுதியில் சொல்லுகிறார். ஹரிகர பிரம்மாவும் அன்புள்ள தேவர்களும் ரிஷிகளும் ஞானிகளும் சித்து மனத்தோடு நீயும் அற்புதமாய் நான் வாழ அடியனை கருதிடுற அம்மையே ஆன்மா அதுவே நானும் அதுவே உயிர் அனைத்தும் அதுவென்று நீ உணர்த்தி மனமே அம்மையின் உருவம் அன்பென்பர் ஞானிகள் சித்தர்கள் அன்பையே எனதம்மை என்பர். அன்பின்றி உணர்வார் உணரறிவான உனது ஆன்மாவை உனக்குள் நீ உணர உடனடியாக இம்மையில் இக்கணமே உண்மையாக சரணடைவாய். மாதாவின் அருளால் மாசற்ற உணரான்மா உடல் ஜோதியாய் விஸ்வபிரம்மமாய்.